அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரகுமார். நாம் இன்னைக்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது மலையடிவாரத்தில் இருக்கிற பால விநாயகர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதிகள். முருகப்பெருமானின் திருத்தலங்கள் தமிழகத்தில் பல இருந்தாலும் பழனி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பழனி என்றதும் நினைவுக்கு வருவது ஞானப்பழமும் நவபாஷாணங்களாலான முருகப்பெருமானின் திருவுருவ சிலையும் மலைக்க வைக்கும் மலையும் தான். பரம்பொருள் சிவபெருமானிடமிருந்து ஞானப்பழத்தை பெறுவதில் விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையில் நடந்த போட்டியில் தாய் தந்தையரே உலகம் என்று சொல்லி சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றி வந்து விநாயகப் பெருமான் ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவர்களை விட்டு பிரிந்து ஆண்டிக்கோலத்தில் நின்ற தலமே பழனிமலை. இந்த சிலையை 18 சித்தர்களில் ஒருவரான சித்தப்பெருமான் போகர் அவர்கள் வடித்து வழிபட்டுள்ளார். அவருக்கு பின்னர் அவரது சீடரான புலிப்பாணி சித்தரும் வழிபாடு செய்திருக்கிறார். நவபாஷாணம் என்றால் என்ன தெரியுமா? நவம் என்றால் 9, பாஷாணம் என்றால் விஷம். நவபாஷாணம் என்பது 9 வகையான விஷங்களை சித்தர்கள் முறைப்படி கட்டுவதாகும். சித்தப்பெருமான் போகரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண சிலைகள் தமிழ்நாட்டில் 2 இடங்களில் இருக்கிறது. ஒன்று பழனி மலைக்கோவில், இரண்டாவது கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில். இது இல்லாமல் தேவிப்பட்டினத்தில் நவபாஷாண நவகிரக கோவிலை ஸ்ரீராமபிரான் தன் கரங்களால் நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்து வணங்கியுள்ளார். இது ஒரு மிக முக்கிய பரிகார தலமாகும். நவபாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தின் சுபாவத்தை உடையது. நவபாஷாணங்களால் உருவான சுவாமி சிலையை வழிபடுபவர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். பழனிமலை தண்டாயுதபாணி சுவாமியை வழிபடுபவர்கள் நவகிரகங்களையும் ஒரு சேரா வழிபட்டதற்கான பலன்களை பெறுவார்கள். இப்போ நாம மூலவர் தண்டாயுதபாணி சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களை பற்றி பார்ப்போம். தண்டாயுதபாணி சுவாமி சிலைக்கு 4 விதமான அபிஷேக பொருள்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணி சுவாமியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. தண்டாயுதபாணி சுவாமி சிலைக்கு முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீரும் மட்டுமே. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இந்த விபூதி பிரசாதம் நமக்கு கிடைப்பது நாம் செய்த புண்ணியமே. இங்கு தினமும் 6 கால பூஜை நடைபெறுகிறது. 5 முதல் 7 நிமிடங்களில் முடிந்துவிடும். இரவில் முருகப்பெருமானின் மார்பில் வட்ட வடிவில் சந்தனக்காப்பு சாத்தப்படுகிறது. சிலையின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். தண்டாயுதபாணி சுவாமி சிலை மிகுந்த சூடாக இருக்கும். ஆகையால் இரவு முழுவதும் அந்த சிலையில் நீர் வெளிப்படும். இரவு ராக்கால பூஜையின் பொழுது முருகப்பெருமானின் மார்பில் சந்தனமும் இடையில் கௌபீனம் என்கின்ற கோவணத்தை சாத்துப்படி செய்யப்படும். இவை மூலவரின் மீது படுவதால் மருத்துவ குணம் வாய்ந்ததாக மாறுகிறது.
அதிகாலையில் விஸ்வரூப தரிசனத்தின் பொழுது நடைபெறும் தீர்த்த அபிஷேகத்தில் கௌபீனத்தில் பட்டு வரும் தீர்த்தமும் சந்தனமும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனை உட்கொள்ளும் பக்தர்களுக்கு தீராத நோய்களும் தீரும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. தண்டாயுதபாணி சுவாமி சிலையின் நெற்றியில் ருத்ராட்சமும் கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். ஆண்டிக்கோலத்தில் முருகப்பெருமானை தரிசிக்கலாமா? பழனி முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பொதுவாக ராஜ அலங்காரத்தையே பார்த்து வணங்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். முருகப்பெருமான் தனது பலவிதமான கோலங்களில் அழகாக காட்சி தந்தாலும் அவரது ஆண்டிக்கோலத்தை வணங்கிட பெரும்பாலான பக்தர்கள் யாரும் விரும்புவதில்லை. ஆனால் தவறான வழியில் செல்வத்தை தேடாதே, பொருளை தேடாதே. அப்படி தேடினால் அது உனக்கு நிலைக்காது. எதுவுமே வேண்டாம் என்று நீ விட்டுவிட்டால் உன்னை தேடி எல்லாமே வரும் என்பதுதான் ஆண்டிக்கோலம். இதுபோல விட்டுவிட்டால் ராஜாவாக நீ இருப்பாய் என்பதை உணர்த்தத்தான் ராஜ அலங்காரம். இத்திருக்கோவிலில் சித்தபெருமான் போகருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. தங்கரதம் மற்றும் தங்கமயில் சுவாமி புறப்பாடு தினந்தோறும் மாலை 7 மணி அளவில் நடைபெறும். இதில் ஏதேனும் ஒன்றுக்கு 2000 ரூபாய் கட்டணம் செலுத்தி புறப்பாட்டின் பொழுது கலந்து கொள்ளலாம். கோவிலோட விசேஷ நாட்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, நவராத்திரி, அக்னி நட்சத்திர விழா. குறிப்பாக இந்த அக்னி நட்சத்திர விழா நடக்கிறப்போ பழனி மலையை கிரிவலம் செய்யலாம். இது பங்குனி மாத கடைசி 7 நாட்களும் சித்திரை மாத முதல் 7 நாட்களும் கொண்டாடுறாங்க. பழனியில் முடிக்காணிக்கை செலுத்துறது மறுஜன்மத்திற்கு சமமாகும். இங்கு முருகப்பெருமான் 3 இடங்களில் வெவ்வேறு திருக்கோலங்களில் காட்சி தருகிறார். ஒன்று மலை மேல் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியாகவும், 2 மலையடிவாரத்தில் திரு ஆவினன்குடியில் குழந்தை வேலாயுத சுவாமியாகவும் அருள் புரிகிறார். இத்திருக்கோவில் அருணகிரிநாதர் சுவாமிகளால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். மூன்றாவது ஊர்கோவிலில் அமைந்துள்ள பெரிய நாயகி அம்மன் கோவிலில் வள்ளி தெய்வானையுடன் முத்துக்குமார சுவாமியாகவும் தனித்தனியே அருள் புரிகிறார். இங்கு சரவண பொய்கை புண்ணிய தீர்த்தமாக விளங்குகிறது. பழனி மலையை சிவகிரி என்றும் இடும்பன் மலையை சக்திகிரி என்றும் அழைக்கிறார்கள். கோவிலுக்கு படிப்பாதை வழியா செல்லலாம். மொத்தம் 693 படிகள் இருக்கு. இது இல்லாம யானை பாதை வழியாகவும் மலை ஏறலாம். இன்ச் ட்ரெயின் மூலமா போயிட்டு வரத்துக்கு 50 ரூபா வாங்குறாங்க. இது இல்லாம ரோப்கார் வழியாகவும் போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியோட மற்ற 5 படை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. பழனி ரயில் நிலையத்திலிருந்து மலையடிவாரம் வரத்துக்கு சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. பழனி வஉசி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து மலையடிவாரம் வரத்துக்கு 1.5 கிலோமீட்டர் தூரம்.
இங்கே தங்குறதுக்கு விடுதிகளில் குறைந்தபட்சம் 500 ரூபாய் வாங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பழனி திருக்கோயில் சார்பாகவும் கட்டணமில்லா தங்கும் இடங்களும் இருக்கு. முடிக்காணிக்கையை மலை அடிவாரத்தில் சுற்றியுள்ள பகுதிகளிலும் சண்முகா நதி அருகிலேயும் செலுத்தலாம். தேவஸ்தானத்துக்கு சொந்தமான பில்டிங்கில் நம்மளோட லக்கேஜ் வச்சுக்கலாம். 10 ரூபாய் கொடுத்தா போதும். பழனியிலிருந்து திண்டுக்கல் 59 கிலோமீட்டரும், பழனியிலிருந்து பொள்ளாச்சி 66 கிலோமீட்டரும், பழனியிலிருந்து கொடைக்கானல் 66 கிலோமீட்டரும் தூரம் இருக்குது. பழனியிலிருந்து சென்னை 478 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. Chennai doctor MGR central railway ஸ்டேஷன்லேருந்து பழனிக்கு தினந்தோறும் இரவு 9:40க்கு ட்ரெயின் இருக்குது. Train No.22651. பழனியிலிருந்து Chennai doctor MGR central railway ஸ்டேஷனுக்கு தினந்தோறும் மாலை 6:15க்கு ட்ரெயின் புறப்படுகிறது. Train No.22652. இதுக்கு முன்னாடி வீடியோ ஐந்தாம் படை வீடான திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பற்றி இருக்கும். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஆல் என்ற பெல் பட்டன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.